பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட Guerrilla450 பைக்கை royalenfield நிறுவனம் சமீபத்தில் இந்தியாவில் விற்பனைக்கு அறிமுகப்படுத்தியிருக்கு. இதற்கு தற்பொழுது இந்தியர்கள் மத்தியில் மிக சிறப்பான வரவேற்பு விற்பனையில் நடந்துட்டு இருக்கு. இதை உறுதிப்படுத்தும் விதமாக royalenfieldguerrilla450 பைக்கோட காத்திருப்பு காலம் பற்றிய தகவல் தற்பொழுது வெளியாயிருக்கு. அதாவது இந்த பைக் இப்போ புக் செஞ்சோம் அப்படின்னா கைகளுக்கு எப்போ வந்து சேரும் அப்படின்ற விவரம் வெளியாயிருக்கு. ஒவ்வொரு நகரத்திலும் ஒவ்வொரு மாதிரியான காத்திருப்பு காலம்தான் இருக்கு. வெளியாகி இருக்கும் தகவலின்படி அதிகபட்ச காத்திருப்பு காலத்தை சென்னை, மும்பை மற்றும் பெங்களூர் நகரங்கள் தான் இருக்கு. இந்த மூன்று நகரங்களிலும் 45 நாட்கள் காத்திருப்பு காலமா இந்த பைக்குக்கு இருக்கு. ஸோ இந்த மூன்று நகர வாசிகளும் இப்போதைய நிலவரப்படி royalenfieldguerrilla450 பைக்கை இப்போ புக் செஞ்சா அதை கைகளை பெற குறைந்தபட்சம் 45 நாட்களாவது காத்திருக்கணும் அப்படின்றது தான் இந்த நியூஸ். அதே வேளையில பூனேவில் 10 முதல் 15 நாட்கள் காத்திருப்பு காலம் நிலவுவதும் தெரிய வந்திருக்கு. royalenfield நிறுவனம் அதன் ஷெர்பா பிளாட்ஃபாரத்தை தழுவி உருவாக்கி இரண்டாவது மோட்டார் சைக்கிளே Guerrilla450ன்னு சொல்றாங்க. இந்த பைக்கிற்கு தற்பொழுது புக்கிங் பணிகள் மிக வேகமாக நடந்துட்டு இருக்கு. 10,000 முன் தொகையில புக்கிங்கள் ஏற்கப்பட்டு வருது. இந்த பைக்கு டெலிவரி பணிகள் பூனேவிலே முதல் தொடங்கும்னு எதிர்பார்க்கிறாங்க. இந்த மாடர்ன் மற்றும் ரெட்ரோ அம்சங்கள் இருந்த ஸ்ட்ரீட் நேக்கடு பைக்கை ஒட்டு மொத்தமாக மூன்று விதமான தேர்வுகளில் வாங்கிக் கொள்ள முடியும். ஃபர்ஸ்ட் அனலாக், நெக்ஸ்ட் டேஷ் மற்றும் ஃபிளாஷ் ஆகிய மாடல்கள் தான் அது. இதில் அனலாக் ஓட ஆரம்ப விலை 2.39 லட்சமாக இருக்கு. தொடர்ந்து டேஷுக்கு 2.49 லட்சமாகவும் ஃபிளாஷுக்கு 2.54 லட்சமாகவும் விலை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. இந்த பைக்கில் பொருத்தப்பட்டு இருக்கும் 452 சிசி ஷெர்பா மோட்டார் அதிகபட்சமாக 39.50 பிஹெச்பி பவரை 8000 ஆர்பிஎம்மிலும் 40 என்எம் டார்க்கையும் 5500 ஆர்எம்பிலும் வெளியேற்றும். 6 ஸ்பீட் கியர் பாக்ஸ்களை இந்த இன்ஜின்களோட இணைக்கப்பட்டு இருக்கு. இது லிட்டருக்கு 29.5 கிலோமீட்டர் வரையில மைலேஜ் தரும்னு சொல்றாங்க. World motor cycle test cycle வெளியிட்டிருக்கும் mileage விவரங்கள் தான் இது. ஹெட்லைட், வட்ட வடிவ இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர், நீர்த்துளி வடிவிலான ஃபியூவல் டேங்க், ஒற்றை துண்டை நீளமான அமைப்புடைய இருக்கை, சிறிய வால் பகுதி எல்இடி லைட்டு எல்லாமே இந்த பைக்கில் கொடுத்துருக்காங்க. இந்த அம்சங்களே Guerrilla450 பைக்கை ஸ்ட்ரீட் நேக்கடு பைக்காக காமிக்குது.